கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 44வது வசனத்தின் முதல் பகுதி. அந்தந்த மரம் அதன் அதன் கனியினால் அறியப்படும். ஒரு மரத்தை பார்க்கும்போது இது நல்ல மரம்னு நாம எப்படி புரிந்து கொள்ள முடியும்? அந்த மரத்தில் உள்ள கனியை நம்ம சாப்பிடும் பொழுது அது பழுது இல்லாம ருசியோடு கூட இருக்கும்போது நாம என்ன பண்றோம்னா இது ஒரு நல்ல மரம் அப்படின்னு தெரிந்து கொள்றோம். இதே ஒரு கனி நல்லா இல்லைன்னா அந்த மரம் நல்ல மரம் இல்லைன்னு அர்த்தம். இதே போலதான் ஒரு நல்ல மனிதனை அவனுடைய நல்ல சுபாவங்கள் நல்ல குணங்களை வைத்து அந்த மனிதனை நம்ம ஒரு நல்ல மனிதனை அறிந்து கொள்ளலாம். காரணம், அந்த மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில நல்லதை தான் அந்த உலகத்துக்கு எடுத்து காட்டுவான், நல்லவைகளை செய்வான். கெட்ட மனிதன் என்ன பண்ணுவானா, மற்றவர்களுக்கு கேடு விளைவிக்கிற காரியங்களை செய்கிறான். நாம எந்த நிலையில இருக்கோம் என்பதை அறிந்து கொண்டு இன்றைய நாம் மனம் திரும்புவோம். கர்த்தர் ஒரு மனம் திரும்புதலை என்னிடத்திலும் உங்களிடத்திலும் எதிர்பார்க்கிறார். God bless you all.